Sir Ranipet low budget Saravanan bus பாருங்க, அட்டகாசமாக பாருங்க. பூமி பூஜை போட்டோம். நான் சொல்ல தம்பி சொல்ல இப்போ சொல்லுங்க.
இன்னைக்கு காலையில் வந்து 11 மணிக்கு தான் இன்றைக்கி நல்லா அந்த நேரம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அருமையாக வந்து பூமி பூஜை போட்டுட்டோம். கூடுமான வரையில் எவ்வளோ குயிக்காக நாங்கள் கட்டி முடிக்க முடியுமோ எல்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் எல்லாம் நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா அதுவே போதும் சார் எங்களுக்கு. நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணுங்கள். கூடுமான வரையில் நாங்கள் குயிக்காக வந்து பில்டிங் கட்டி முடிக்கணும். அதே மாதிரி உங்களுக்கும் சேர்த்து கண்டிப்பாக நீங்கள் வந்தால் தங்கிறதுக்கு உங்களுக்கு தனியாக ஒரு பெரிய ஒரு ஹால் ஒன்று கட்டுறோம். கண்டிப்பாக தேனி கம்பத்துலேருந்து தான் வரீங்க, ராமேஸ்வரம் திருச்செந்தூர்லாம் வரீங்க. அங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க ரூம் இல்லாமல். இதுக்காகவே உங்களுக்காகவே நாங்கள் வந்துட்டு ஒரு ரூம் பெருசாக கட்டி நல்லா அழகாக ஃபேன் போட்டு உங்களுக்கு வசதியாக டாய்லெட்லாம் நல்லா சூப்பராக வசதி பண்ணி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு நீங்கள் வண்டி வாங்குறீங்களோ வாங்கலையோ அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நீங்கள் வந்து எங்கள் ரூமில் வந்து தங்கிட்டு போகணும். அதுதான் எங்களோட ஒரு ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. அது வந்து குயிக்காக வந்து நிறைவேறணும். அது பில்டிங் கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தான் பூமி பூஜை போட்டிருக்கோம். இன்னும் 2-3 டேஸில் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம் வேலையை. கரெக்டாக ஒரே 3 மாதத்தில் நம்ம பில்டிங் கட்டி முடிச்சு நம்ம சொந்த இடத்துக்கு போயிடுவோம். அனைவருக்கும் வணக்கம் சார்.
பாருங்க, இது வந்து எங்கள் இடம் இல்லைங்க, நம்ம இடம். அதாவது நானும் சொல்கிறத விட நாம் சொல்லி பாருங்க வார்த்தை. உதடோடு உதடு ஒத்துற ஒட்டுற வார்த்தை வந்து நாம். அதனால் நம்ம இடத்த வந்து கரெக்டாக வந்து பண்ணிக்கிறோம். சூப்பராக கிட்டு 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 கிட்டுன்னு வேகமாக நடக்கணும். இதுக்கு முக்கியத்துவம் நீங்கள் தான். நீங்கள் ஃபுல் சப்போர்ட்டுக்கு பண்ணி ஆதரவு பண்ணால் மட்டும்தான் கிடுக்குன்னு நடக்கும். மனசார ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச குலதெய்வத்தை எல்லாத்தையும் வேண்டுங்க. கிடு கிடுக்குன்னு எல்லாம் ஆகணும்.
நம்ம அருமை நண்பர் பூமி பூஜை போட சொல்ல ரொம்ப நண்பர் விஷாத்துலேருந்து பாய் சாரும் அவர் பேர் பிஜு சார்.
நண்பர்லாம் வந்தாருங்க. துப்பல் பாய் வந்தாருங்க. அவர் பேர் பிஜு சார்.
பிஜுவா எல்லாம் பிஜு எங்களை வந்து
எல்லாம் வந்தாங்க. எம்மதமும் சம்மதம் மாரி சொல்லிட்டு கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க ப்ளீஸ் சார், கொஞ்சம் கொஞ்சம் வாங்க சார், வாங்க வாங்க, பரவாயில்ல பரவாயில்ல வாங்க, சும்மா அப்படி காட்டு.
வாங்க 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 எல்லாம் இவங்களாம் வந்து எங்களை வந்து அருமையான நண்பர்கள். இவங்களாம் வந்து
ஆமாம், எங்களுக்கு வந்து பாய் சார் ரொம்ப பிடிக்கும். அதனால் கூட சப்போர்ட் பண்ணாங்க.
கூட வந்து இவங்களாம் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எங்களை மாதிரி எங்களுக்கு பில்டிங் ஒன்று வாங்கி இவங்க நல்ல பெரிய இடத்த வாங்கி பெரிய ஆளாகணும் எங்களுக்கு ஒரு மனசார ஒரு ஆசை தான்.
இவங்களாம் வந்து நல்லா பெரிய மாதிரி வரணும் எனக்கு ஒரு ஆசை. நல்லா ஒரு மனசார வந்து ஒரே வார்த்தை ஃபோன் பண்ணி வாங்கன்னு நாங்கள் சொல்லிட்டோம். டக்குன்னு வந்து நின்ட்டார். அவ்வளோ சார், ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி ஐயா.
சரி,
பாஸ் பண்ணுங்க.
பாருங்க, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு இடத்த வந்து நம்ம எப்படி கட்ட போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோவில் ஒன்று ஒன்று அப்டேட் பண்ணினே இருக்க போகிறேன். டெய்லி ஒரு இது நடக்கும், அதையும் பார்த்துட்டு அப்டேட் பண்ணினே இருப்பேன். எந்த கட்டத்தில் இருக்குது, அதாவது 100% இருந்தது 1%, 25%, 50%, 95%னு லைவாக வந்துனே இருக்கும். இன்றைக்கி வந்து நாங்கள் கோயிலுக்கு கிளம்புறோம். நாங்கள் இன்றைக்கி நைட்டு வந்து படி பூஜை வந்து நல்லா முடிச்சுட்டு நாளைக்கு நைட்டு கிளம்புறோம். விட்டுட்டு சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய்க்கிழமை வந்துடும். நாங்கள் அதுக்குள்ளே நிறைய வண்டி வந்துக்குது, இன்னும் நிறைய வண்டி வருது. சீப் அண்ட் பெஸ்ட்டில் பாருங்கள், ஒரு என்ஜாய் ஒன்று வருது. சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரவங்க 14 15 ரிஸ்ட்டு 2000 ரூபாய்க்கு ஆகும் என்ஜாய். 16 17 ரிஸ்ட்டு என்ஜாய் ஒன்று வருது. ஒரு ஈகோ ஒன்று வருது, அதுவும் 2000 ரூபாய்க்கு ஆகும். ஒரு பொலிரோ ஒன்றுது, ஒரு 4000 ரூபாய்க்கு பொலிரோ ஒன்று வருது. செமையாக நிறைய வண்டி வந்து தரேன். கோயிலுக்கு போயிட்டு வந்து நிற்கிறேன், தெறிக்க விட்றோம், அசத்தில் அடக்குறோம்.
இப்போ பாருங்கள், ஒரு நாலு வண்டி வந்து பாருங்கள். இந்த நாலு வண்டி பற்றி சொல்கிறேன் பாருங்கள். இதையும் ஜாயின் பண்ணி போடுறேன் பாருங்கள். 2014 மாடலு, ரெண்டு ஓனரு, 2,55,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி. ஆனால் 3 ரூபா கேட்குறாங்க. 14 15 லிஸ்ட்டு, டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி கிடையாது. i20 பாருங்க, 2012 13 லிஸ்ட்டு, ரெண்டு ஓனர். நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.25 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 3 வருஷம் முன்ன பின்ன பேசி எடுத்தாரேன். ரொம்ப கம்மி பண்ணாதீங்க, நல்லா இருக்கும் வண்டி. அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, செவர்லெட் பீட்டு. நிச்சயமாக நான் இந்த வண்டி நான் பார்த்ததே கிடையாது சார். அந்த மாதிரி சரியான வண்டி சார். 2012 13 ரிஜிஸ்டரு, ரெண்டு ஓனரு, வண்டி தரமான வண்டி, டீசல் வண்டி தான். கஸ்டமர் 2.25 ரூபா கேட்குறாங்க. ரெண்டு வச்சு ஒரு 1.90 கொடுன்னு சொல்லிடுறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க. முடிஞ்ச வரைக்கும் அட்வான்ஸே வேணாம் சார், பணத்தை கண்ணில் காட்டுங்க. கம்மி தாச்சு பேசி கொடுத்துறேன். பணத்துக்கிற மதிப்பு மனுஷால கூட கிடையாது. நான் பணம் ஒரு ரேட்டுக்குது, அட்வான்ஸ் ஒரு ரேட்டுக்குது. பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். 1.95 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, அதையும் குறைச்சி வாங்கி கொடுத்துருவேன். 2007 8 ரிஜிஸ்டரு சார், 10ல் ரிஜிஸ்டராக இருக்குது. வெறும் 55,000 இந்த வண்டி தரலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டு தரேன். இனி வேலை கம்மி கம்மியாக கொடுக்கணும்னு ஆசை. முதல் பூஜை பூமி பூஜை ஆகிறதுனால இந்த வண்டியை வெறும் 55,000 கேட்குறேன். கிட்ட வாங்க, 50 ரூபா கொடுப்பேன், 48ம் கொடுப்பேன், 47 கொடுப்பேன், 45ம் கொடுத்துருவேன். நீங்கள் வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன், விட்றாதீங்க. நல்ல வண்டி, இண்டிகா டீசல். உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க. இந்த செல்லில் சார்ஜ் டவுனாக இருக்குது, அதெல்லாம் கிடு கிடுன்னு எல்லாத்தையும் கொஞ்சம் சீக்கிரம் காட்டுப்பா, கட கடன்னு காட்டு. சூப்பராக இருக்கு பாருங்க. அதே மாதிரி இண்டிகா பாருங்கள், நல்லா இருக்குது வண்டி. 2010, இது வந்து 2012 பீட்டு. i20 பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி தான். 2012 13 டீசல் வண்டி, 20 தூரம் மேலே 4 டயர், 3.25 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசுகிறேன். 14 ரெண்டு ஓனர். இதுவும் பாருங்கள், ஒரு 2,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். சூப்பராக ஒரு வண்டி. இன்ஜின்லாம் அருமையாக டாப்பாக இன்ஜின்லாம். கிலோமீட்டர் கம்மி தான். ஒரே ஒரு 43,000 ஒன்று, ஒன்று 53,000 ஓடிக்குது, ஒன்று 76,000 ஓடிக்குது. பாருங்கள், நிறைய வண்டி வருது, விலை கம்மியாக தரேன். இன்னைக்கு கோயில் மட்டும், நாளைக்கு 4 நாள் லீவு, 2 நாள் நான் இருக்க மாட்டேன், அப்பா இருப்பார். வேணுன்ற வந்து பார்த்து எனக்கு ஃபோன் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் பேசி நான் வண்டி எடுத்து தரேன், எடுத்துன்னு போங்க. பணத்தை அவர்கிட்ட கட்டிட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கஸ்டமர் பேச வச்சு எடுத்து கொடுக்குறேன் நான். கான்ஃபரன்ஸ் கால் பேசி விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் லைவாக வருங்க.
சுவாமியே சரணமையப்பா. எல்லாரும் மனசார இப்போ வேண்டிட்டு வரேன். மலைக்கு போகிறோம், எல்லோரும் வேண்டின்னு வரோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் ஒரு அண்ணனுக்கு வந்து நான் சபரிமலை போய் ஐயப்பனுக்கோசம் என்ன பண்ணாங்க, ஒருத்தர் வந்து ஒரு 100 ரூபா கொடுத்தாரு, ஒரு 200 ரூபா கொடுத்தாரு, ஒரு 500 ரூபா கொடுத்தாரு. மொத்தம் ஒரு 20-25 பேர் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஐயப்பனுக்கு போயிட்டு பண்ணலான்னு ஆசைப்படுகிறேன். ஆனால் போயிட்டு எனக்கு என் சார்பாக போட்டாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஜிபேலே பண்ணாங்க, அதையும் மொத்தம் சேர்த்து பண்ணிடுறேன். எல்லாம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும். எல்லாருக்கும் பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வர கம்பல்சரி. பஞ்சாமிர்தம், அது நேந்திரம் பழம் சிப்ஸு, அதை விட ஓட்டை விட, அதே மாதிரி ஐயப்பன் வந்து திருநெல்வேலியில் பண்ணால் திருநெல்வேலி அல்வா வாங்கின்னு வரேன். அது மாதிரி வேறங்க அந்த பக்கம் ஊரில் யாரா சொல்லுங்கள். ஏன்னா நான் அந்த பக்கம் வந்துருக்கிறேன், வர சொல்ல ஒரு ஃபோனுக்கு நான் அந்த வீடியோ போட சொல்ல பாருங்கள். பார்த்துட்டு என்னை பார்த்துனா வந்து கூடுங்க, பார்த்துட்டு போகிறேன் பக்கத்துலேயே வந்து. நல்லா இருப்போம் சார், சந்தோஷமாக இருக்கணும் சார். ஒரே ஆசை சார், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் மனசார வேண்டின்னு வரேன். அந்த ஐயப்பன் அருள் எல்லா குடும்பத்துக்கும் சேரணும்னு மனசார வேண்டின்னு வரேங்க. எனக்கு உங்களை விட்டா யாரை கண் கண்ட தெய்வம்னு பார்த்தா நீங்கள் தான். நல்லா இருப்போம். உங்களை வச்சு இந்த கடையை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். அமோகம் வந்து மனசார வாழ்த்துங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் கமெண்ட் பண்ணுங்க, அது ஒன்று போதுங்க. நீங்கள் 500 பேர் கமெண்ட்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, லைக் பண்ணிட்டீங்கன்னா எல்லாரும் என்னை மனசார வாழ்த்துன்னு அர்த்தம். எப்படியா ஒரு நல்லா வாழ்த்து சரவணன், நல்லா இருப்பேன் சரவணன். ஒரு 500 பேர் என்னை கமெண்ட்ஸில் வாழ்த்திட்டீங்கன்னா அந்த 500 பேர் ஆசீர்வாதமும் எனக்கு பிறந்த நாள் பண்ணதெல்லாம் அதெல்லாம் வேறு பார்க்கலாம். 500 1000 பில்டிங் கடை தான் வாழ்த்துக்கு பார்க்கலாம், எவ்வளோ பேர் பண்ணுறீங்க பார்க்கலாம். நீங்கள் இது பண்ணுறதெல்லாம் ஓ நான் இவ்வளோ பேர் பண்ணிட்டீங்களான்னு ஆச்சரியப்படுவேன். நன்றி, வணக்கம் சார். இது எல்லாம் கலந்துங்க, மனசார வாழ்த்துங்க. கிடுகிடுன்னு மேலே பெரிய ஆஃபீஸ் ஆகிடணும். இன்னிலேருந்து எல்லாமே நல்லா புரிஞ்சுங்க. ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்கிறத தொடர்ந்து அப்டேட் ஆகினே இருக்கும். இன்றைக்கி என்ன எந்த நாள் இது இருக்குது, அடுத்து என்ன இருக்குது, அடுத்து எந்த கட்டத்தில் இருக்குது அப்படின்ற ஒவ்வொரு ஸ்டெப்பையாக போயினே இருக்கும். நம்ம மண் ஓரளவு கொட்டியாச்சு, அடிக்க பாட்டு ஓரளவு மண் கொட்டிட்டோம். அதெல்லாம் காரை போட்டு வரணும். முதல்ல வந்து நம்ம இடத்துக்கு வந்து போர் போகிறதுக்கான இது ஏற்பாடு ஆகினுது. திருப்பி போர் போகிறதுக்கான ஏற்பாடு ஆகினு இருக்குது. அடுத்து அடுத்து ரெடி ஆகினே இருக்கும் பாருங்கள். பாஸ் பண்ணிக்கோ
கை கீழே வைக்கிறேன்.
தேங்காத்தா
பூ கொஞ்சம் எடுத்துக்கப்பா.
பூஜை போட்ட அன்றைக்கி கடை கடை கடைன்னு வேலை ஆகும்.
சார். ஆமாம் ஆமாம்.
பணத்தை கொடுத்துன்னு வச்சுக்க, அதெல்லாம் ஒரே நாள் பள்ளம் இது போட்டுருந்தாரு, நச்சுருந்தாரு.
ஆ
தேய்ச்சி வச்சு பள்ளத்துட்டு அதெல்லாம் முதல்ல போட்டு நாளைக்கு குத்துணும். ஸ்கெட்சு போட்டு ஒரு மணியை கூட்டு வந்து அது கரெக்டாக குத்துட்டாங்க தொல்லை.
கல் போட்டுதுன்னா அழுதுங்கண்ணா தெரியும் கரெக்டாக.
ஓம் குருப்யோ நம ஹரி ஓம் குரு பிரம்மம் சர்வஜம் பிரசன்னவதனம் ஜய சர்வ விக்ன உபசாந்தயே. ஓம் பூ ஓம் பவ ஓம் சுபக ஓம் மக ஓம் ஜனக ஓம் தபக ஓம் சத்யம்
அப்புறம் வந்து சொல்லு போ
அந்த சொல்லு ராஜா, போம்மா. சரி சரி சொல்லக்கூடாது போ.
போம்மா,
அங்கே என்ன சொல்லலாம் சொல்லு போச்சு.
முடியாது சொல்லக்கூடாது.
மாபகோ ஜோதிஷாம் பூர்புவசுவம்.
ஓம் கலசஸ்ய முகே விஷ்ணு கண்டத்து சுமசித மூலி தத்ர கோதாவரி சரஸ்வதி சிந்து காவேரி நர்மதே சிந்து காவேரி கன்னியஸ்மின் சந்நிதோ குரு. ஓம் பூர்பவஸ் ஓம் பூர்பவஸ் ஓம் சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதோ குரு ஜலேஸ்மின் சந்நிதோ குரு. ஓம் பூர்பவஸ் ஓம் பூர்பவஸ் ஓம் பூர்பவஸ்வரோம். இப்படி வந்துருங்க சைடில் வந்து
என்ன ஒரு காட்ட கை காட்டாத.
சமர்ப்பயாமி.
ஆ ஆ கரெக்டாக அழகந்த சொல்லு முருகா பாட்டு வந்துச்சு.
ம்
முருகர் துணையாகிறார்.
முருகு பாட்டு வந்துச்சு கரெக்டாக. முருகு துணையாகிறாரு.
அதுதான் ஓடி பார்த்தாங்க. இப்போ எப்படி போணுச்சுன்னு நல்லா இருக்காங்க.
அது போடணுமா தண்ணியில்?
கல்
எங்கே வச்சு போடலாம்? அப்படி போடலாம்.
அங்கே நிற்க முடியல.
கேட்கலாம்.
நிற்கிறதுக்கு இடம் இல்லை, இதாக இருக்குது, தண்ணியில் இதாக இருக்குது.
இல்லை, அதனால தான்.
நம்ம முன்னாடி தானே வச்சு போடுறோம்.
ம்
முருகா. சரிப்பா,
வெங்கடேஸ்வர
கல் ஒரு கல் நல்ல கல் எடுத்து
அது எங்கே ஒரு நல்ல கல் எடுத்துன்னு வந்தோம். ஏடா ஒரு கல் வந்துட்டுக்குதா? எத்தனை வந்துச்சா?
கடையிலே எடுத்து வந்தாங்க.
சரி விட்டு பரவாயில்ல.
இங்கே எத்தனை இருப்பாங்க.
சாப்பாடு பரவாயில்ல.
பார்த்துட்டு இருப்போம். நண்டுலாம் இருக்குது, கால் கச்சிட போகுது.
லைட்டாக பாஸ் பண்ணிக்கோ. பாஸ் பண்ணிட்டு
சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையா. முருகனுக்கு ரோகரா.
அந்த வீட்டுக்கு பூஜை போடுறான் அண்ணன் வீட்டுக்கு தண்ணி ஏற்பாடு பார்த்தா தண்ணி பிச்சு வச்சு தண்ணி என்ன மேஸ்திரி தண்ணி எப்படி கஷ்டப்பட்டோம் இன்றைக்கி பார்த்தியா தண்ணி எங்க
ஹலோ வணக்கம் முருகா. ஆமாம், நாளைக்கு கோயிலுக்கு போகிறோம். இப்போ நம்ம இடத்துக்கு பூமி பூஜை பண்ணுறேன். கரெக்டாக நீ ஃபோன் பண்ணுற.
தண்ணி பிச்சு வந்துருந்தாங்க.
பாரு, இதை முருகன் அருள்,
நிச்சயா மேஸ்திரி டேங்க் வைக்கலாம்,
பரவாயில்ல, அவ்வளோ மேலே இருக்குதாப்பா.
முருகன் அருள். ஆமாம், புது இடத்துக்கு
டேங்க் வைக்கலாம்,
பாஸ் பண்ண.
பூஜை போட்டேன்.
நீங்கள் தண்ணி டேங்க் வைக்கலாம் நீங்கள் பார்த்தியா?
கரெக்டாக கருப்பம் கொடுத்துறேன்.
திருச்செந்தூர் முருகனுக்கு,
அரோகரா
ரோகரா ரோகரா.
திருத்தணி முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு,
ஆமாம், சரிங்க முருகா, ரொம்ப நன்றி முருகா.
திருச்செந்தூர் முருகனுக்கு அரோஹரா அரோஹரா.
அரோகரா
ஆ முருகா, சரிங்க.
அருமையாக சுற்றி வர்றாரு பாரு.
கிட்ட காட்டுப்பா, அருமையாக சுத்தி வராதுப்பா. சூப்பரா ஜூம்.
ரெண்டு, மூணு, நாலு, நீங்கள் அஞ்சு பேர் அஞ்சு கல் எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க.
அதான்.
இருப்பா, அங்கே முள்ளு முள்ளு இங்கே இருப்பா. நீ எடு தம்பி, நீ ஒரு கல் எடு.
ஆ, எடுத்து
சாமிகள்
எடு.
எடுங்க எடுங்க எடுங்க, எடுத்து கொடுப்பா, எடுத்து கொடுப்பா போய்.
மணியா.
நீ ஒன்று எடு. நீ எடு. வளர்கிற பசங்க இப்போ தொழில் நல்லா வளரணும், அதுக்கு தான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறது.
அவனை
ஆ, நீ போ, நீ எடுத்துப்பா.
சுவாமிகள் சார், நீ ஒன்று.
ஆ.
சாமி கிட்ட ஒன்று கொடு.
என்ன சாமி?
எடுத்துக்கோ.
எல்லாரும் ஒன்று ஒன்று உள்ளே வச்சுட்டாங்க. இது வந்து உங்கள் சேர்ப்பா, நீங்கள் எல்லாரும் வந்து உள்ளே வைக்கிற மாதிரி மொத்த பேர் என் அன்பு செல் தொட்டு கும்பிட்டுங்க எல்லாரும். எல்லா அன்பு செல்வங்க, அன்பு தெய்வங்க எல்லாம் தொட்டு கும்பிட்டுங்க. அதான்.
தாத்தா தாத்தா.
ஈஸ்வரா.
நீ ஒன்று வச்சியா?
ம்.
சாமியே சரணமையப்பா. பாஸ் பண்ணுப்பா. பேட்டரி டவுனில் இருக்குது. ஒரு வாரமாக சாப்பிடாம.